வணக்கம் and welcome to Primss Vlog, where everything is delight. எல்லோருக்கும் ஆடி பண்டிகை திருநாள் நல்வாழ்த்துக்கள், நமஸ்காரங்கள். என்னுடைய சேனலை பிடிச்சி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றிகள் பல. இதே மாதிரி சப்போர்ட் கண்டினியூஸாக கொடுத்துன்றதெல்லாம் ரொம்ப ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இன்னைக்கு ஆடி பண்டிகை இல்லையா? ஸோ மூணு வருஷம் முன்னாலேயே ஆடி பண்டிகைன்னா என்ன, சயின்டிஃபிக்கல் ரீசன் என்ன, ஆடி பண்டிகையோட மகத்துவம் என்ன, என்ன விசேஷம், இதெல்லாம் சொல்லியிருக்கோம். ஆனால் எப்பயுமே ஆறுன கஞ்சி பழங்கஞ்சி அதை போய் பிளேலிஸ்ட்ல தேடி நம்மளுக்கு நிறைய புது சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்கா. அதே மாதிரி புதுசாக கல்யாணமான குழந்தைகளுக்கும் இதெல்லாம் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஏதுவாக இருக்கும் தான் திரும்பவும் அந்த ஆடி பண்டிகையுடைய மகத்துவத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்றதுக்காக வந்திருக்கேன். இன்னைக்கு இந்த ஆடி பண்டிகை மகத்துவத்தோட சேர்த்து ரெண்டு பதார்த்தங்களையும் கத்து தர போறேன். ஃபர்ஸ்ட் ஒரு இன்ட்ரோவை கொடுத்துடலாம், ஆடி பண்டிகைனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது தமிழ் மாதங்கள் பன்னெண்டு இல்லையா, அந்த பன்னெண்டை ரெண்டா பிரிச்சிருக்கா. ஒண்ணு உத்தராயண புண்ணிய காலம், இன்னொன்னு தட்சிணாயன புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் நமக்கு புரியாது பிரியா, தட்சிணாயனம் உத்தராயணம் ஏதோ சான்ஸ்கிரிட்ல ஏதோ வளர்ற அப்படிங்கிறவாளுக்கு சூரியன் இருக்காங்கிறத ஒத்துக்கிறீங்க இல்லையா, அந்த சூரியனை வச்சு சயின்டிபிக்கலாவே சொல்றேன். சூரிய பகவான் டெய்லி நம்ம பாக்குறோம். அந்த சூரிய பகவான் இரண்டு திசைகள்ல பயணப்படுறார். முதல் ஆறு மாதம் ஒரு திசையிலையும் அடுத்த ஆறு மாதம் ஒரு திசை திசையிலையும் பயணப்படுறார். அதுபடிதான் நம்ம இந்த தட்சிணாயனம் புண்ணிய காலம், அதே மாதிரி உத்தராயண புண்ணிய காலம்னு பிரிக்கிறோம். உத்தராயணம் அப்படின்னா உத்தர்னா சான்ஸ்கிரிட்ல நார்த்னு அர்த்தம். அதாவது சூரிய பகவான் வடக்க நோக்கி பயணம் செய்யற காலம் வந்து உத்தராயணம். தட்சிணாயனம், தக்ஷின் அப்படின்னா தெற்குன்னு அர்த்தம். சூரிய பகவான் தெற்க நோக்கி பயணப்படுற அந்த காலத்தை தட்சிணாயனம் அப்படின்னு சொல்றோம். நாம இப்ப எந்த காலத்துல இருக்கோம் அப்படிங்கிறல, நாம தட்சிணாயன புண்ணிய காலத்துல அடியெடுத்து வச்சிருக்கோம். தெற்க நோக்கி சூரிய பகவான் போறார். அதாவது இது வந்து சுபிட்சமான காலம், தொட்டது தொடங்கும். அதானே சொல்லுவா, ஆடி பட்டம் தேடி விதை அப்படிம்பாளே. ஆடி மாதத்துல செய்யற ஒவ்வொரு காரியமும் வைக்கிற ஒவ்வொரு விதையும் அவ்வளோ செழிப்பா வளர்ந்து நமக்கு பலன் தரும் அப்படிங்கிறது தான் நம்ம மூதாதையரோட கருத்து. சரி, இப்போ ஆடி மாசத்தோடைய ஃபர்ஸ்ட் இன்ட்ரோவை பார்த்துட்டு என்ன பதார்த்தம் பண்ண போறேன் அப்படிங்கிறத பார்க்கலாமா? ரெண்டு டிஷ் இன்னைக்கு பண்ணலான்ட்டு. ஒண்ணு வந்து தேங்காய் பூர்ணம் வைத்த போலி பண்ணலாம் அப்படின்ட்டு, ரெண்டாவது ஆமா வடை. ஆடி வந்தாலே அதுக்கப்புறம் அடுத்து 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 பண்டிகைகள் தானே. ஏதாவது ஒரு பண்டிகையில இதை ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால இது வரைக்கும் Primss Vlog subscribe பண்ணாம பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த தொடர்ந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ண மறக்கவே மறக்காதீங்க. வாங்கோ இப்ப வீடியோக்குள்ள உங்களை அழைச்சிட்டு போறேன். தேங்காய் பூர்ண போலி அப்படிங்கிறது மைதால பண்ணினாதான் வரும். அதனால இன்னைக்கு ஒரு நாள் சாப்பிடலாம். பண்டிகை காலம்னா ஒரு நாள் சாப்பிடலாம், அதனால ஒன்றும் தவறு இருக்காது. அதே மாதிரி கொஞ்சமா சாப்பிடலாம், அதுலயும் தவறு இருக்காது. ஸோ மைதாவை வச்சுதான் முதல்ல மைதா மாவை பிசைஞ்சு வச்சிடணும். அதுல எவ்வளோக்கு எவ்வளோ எவ்வளோக்கு எவ்வளோ ஊறுறதோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து நம்மளுக்கு நல்லா இழுக்கும் தன்மை வரும். அந்த போலியும் அவ்வளோ சூப்பரா வரும். சரி, பேசிட்டே இருந்தா யாரு மாவு பிசைறது? வாங்கோ.
ஃபர்ஸ்ட் ஆம வடைக்கான பருப்பை ஊற வைக்கிறோம். ஒரு டம்ளர் அளவுக்கு கடலை பருப்பை ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சிடலாம். அது ஃபர்ஸ்ட் ப்ராசஸ். அப்புறம் அரைக்கும் போது என்னென்ன சேர்க்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்து நம்ம தேங்காய் பூர்ண போலிக்கு ஒன்னே கால் டம்ளர் அளவுக்கு இந்த டம்ளர் அளவுல மைதா எடுத்துட்டு இருக்கேன். அதுக்கு நம்ம ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சப்பொடி போட்டு நல்லா கலந்து விடலாம். உப்பு சேர்க்கிறவங்க சேர்க்கலாம், நான் சேர்க்க மாட்டேன். கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா இந்த மாதிரி தண்ணியை விட்டு நல்லா பிசைஞ்சு கொடுக்கணும். கொஞ்சம் குழ குழன்னு கையில இருக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா நல்லா ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயை விட்டு நல்லா பிசைஞ்சோம்னா அந்த எண்ணெய் எல்லாமே அது உள் வாங்கிக்கும். நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா பிசைஞ்சு விடணும். அதுக்கப்புறமா இதை டிஸ்டர்ப் பண்ணாம மூடி போட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் மினிமம் ஊற வைக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ ஊறுறோ அவ்வளோக்கு எவ்வளோ இழுக்கும் தன்மை நமக்கு வரும். ஸோ இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு மூடி வச்சிடலாம். இப்போ அந்த அடுப்பில் வந்து அன்னமும் பருப்பும் வச்சாச்சு. ஏன்னா சமையலையும் சைட் பை சைட் பண்ணிக்கணும் இல்லையா, அதனால. ஸோ அடுத்து நாம பூர்ணத்துக்கான ஏற்பாடுகள்லாம் பண்ணிக்கணும். அதாவது நம்ம கொழக்கட்டை பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு பூர்ணம் என்ன அளவோ அதே ப்ரொசீஜர் தான் இந்த பூர்ணத்துக்கும். அதாவது ஒரு அளவு தேங்காய் துருவலுக்கு முக்கால் அளவு வெல்லம், இதுதான் வந்து அளவு. ஸோ அந்த அளவுல தான் நாம இப்போ பண்ண போறோம். பூர்ணத்துக்கு நான் இந்த டம்ளர் அளவுல பும்பாச்சியா ஒரு டம்ளர் அளவுக்கு வெல்லம் எடுத்துட்டு இருக்கேன். முதல்ல இந்த வெல்லத்துல இருக்கிற அழுக்கெல்லாம் போறதுக்காக கொஞ்சோண்டு அதை தண்ணி விட்டு நல்லா கொதி விட்டு அதுக்கு நல்லா கரையட்டும். கரைஞ்சதுக்கு அப்புறமா அதை வடிகட்டி எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா எப்படி வந்து மேலெல்லாம் கருப்பு இருக்கு, அதெல்லாம் நம்ம வடிகட்டினா இந்த மண்ணு கல்லெல்லாம் போயிடும். இப்போ ஃப்ரெஷ்ஷா நல்ல வெல்லம் பாகு நமக்கு ரெடியா எடுத்து திருப்பியும் நம்ம அடுப்புல கடாயை போட்டு இந்த வடிகட்டின வெல்லத்தை போடலாம். வெல்லம் கம்பி பதம்லாம் வரணுன்ற தேவை கிடையாது. இப்ப வெல்லம் எடுத்த அளவுக்கு தேங்காய் துருவல் ஒன்னே கால் டம்ளருக்கு சேர்க்கலாம். நல்லா இதை கலந்து விடலாம். இதுக்கு இப்போ தேவையான ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்க்கிறேன். இது ரொம்ப நேரம் கொதி விடணும், ரொம்ப நேரம் கிளறணும் தேவை கிடையாது. எட்டுல இருந்து பத்து நிமிஷம், அதுக்கு மேல கேஸை ஆன் பண்ணவே பண்ணாதீங்க. நான் டக்குன்னு அதை ஆஃப் பண்ணிட்டு இதுலயே இருந்தா சூடாயிடுங்கிறதுனால வேற கண்டெய்னர்ல மாத்திட்டேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு இதை தனியா வச்சிடலாம். ஸோ நம்மளுடைய பூரணம் போலிக்கான தேங்காய் பூரணமும் ரெடி ஆயிடுத்து. அடுத்து என்ன பண்ணணும்னு பார்ப்போமா? இங்க போலிக்கான வேலை முடிஞ்சிடுத்து. பட் ஆகாரம் ஸோ காய்கறிகள்லாம் நறுக்கி சமையலும் சைட் பை சைட் பண்ணிடலாம். இன்னைக்கு பீன்ஸ் தான் நறுக்கின்னு இருக்கேன். அண்ட் சாம்பார் வைக்கணும். நம்மளுடைய மங்களூர் குக்கும்பர் வச்சு சாம்பார் பண்ண போறேன். அதுக்கான வேலைகள்லாம் பார்க்கலாம் வாங்க.
இப்போ ப்ரிலிமினரி ஒர்க்லாம் நடந்தாச்சு. ஒரு அடுப்பில் வந்து பீன்ஸ் வந்து வெந்துட்டு இருக்கு, இன்னொரு அடுப்பில் குக்கர் இருக்கிறதுனால பிஸியாக இருக்குது. அதெல்லாம் சரி, நாம கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கோமேன்ட்டு உங்கள்கிட்ட பேச வந்தேன். பண்டிகைகள் ஏன் கொண்டாடணும் அப்படின்னு நிறைய கருத்துக்கள் இருக்கு. இன்றைய சூழ்நிலையில ஆஃபீஸ் கோயர்ஸ் நிறைய பேர் லேடிஸ் வந்து இந்த பூஜை புனஸ்காரங்களையும் செஞ்சுட்டு வேக வேகமா ஆஃபீஸ் போறவாளும் இருக்கா. ஆனா பல பேருக்கு எதுக்கு வீணா அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் என் கதையே எடுத்துக்கோங்களேன். இப்போ என் ஹஸ்பண்ட் பாம்பேல இருக்கார், குழந்தை காலேஜ் போயாச்சு. தனியா வர்தனத்துக்கு எதுக்கு போலியும் வடையும் அப்படின்ற எண்ணம் தோணும். ஆஹ் ஆனா நாம எந்த ஒரு பண்டிகைகளையும் விடாம செய்யறதுக்கு முதற் காரணம் என்னன்னா, ஃபேமிலி மெம்பர்ஸ் எங்க வேணா இருக்கட்டும், பட் நாம இருக்கிற இடத்துல நம்ம குடும்பம் சுபிட்சமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஸ்ரத்தையா பக்தி செலுத்தி கொண்டாடுறதுதான் இந்த பண்டிகைகளுடைய மெயின் அர்த்தமே. நேத்திக்கு நைட்டு கூட நினைச்சேன், சரி நம்ம Poliyum vadaiyum பண்ணுவோம், சாயந்தரம் குழந்தை வந்து சாப்பிடும், நமக்கு ஒரு கஞ்சி வச்சுட்டா போதுமே அப்படின்னு நினைச்சுட்டு தான் படுத்தேன். பட் கார்த்தால எனக்கு ஒரு ஃபோனு எங்க அப்பாட்டேந்து, அம்மா கோயில் தரிசனங்கள் எல்லாம் முடிஞ்சுடுத்து, ஃபர்ஸ்ட் கிளாஸான தரிசனம், உடுப்பிலேருந்து டைரக்டா நான் ஆத்துக்கு வந்துடுறேன் இன்னைக்கு சாப்பிட அப்படின்ட்டு. இதுதான் நாம பண்டிகைகள் கொண்டாடுறதுக்கும் சரி, பக்தியை செலுத்துறதுக்கும் சரி, சரணாகதியான பக்தியை தேடுறதுக்கும் இதுதான் காரணம். தனியா இருக்கோம் நமக்கு எதுக்கு கஞ்சி போதுமே நினைச்சேன். எனக்கு பார்வதி பரமேஸ்வரனா நானே சாப்பிட வரேன் அப்படின்னு ஒருத்தர் ஃபோன் பண்ணி சொல்றாரு அப்படின்னா இதுதான் நன்மையை விளைவிக்கும் நீங்க செய்யற பண்டிகைகளுக்கு. சரி, ரொம்ப பேசிட்டேனோ, அங்க ஏதாவது காய் கறிக்கிட்ட போறது, வாங்கோ போய் பார்க்கலாம்.
ஆமை வடைக்கு அரைக்கிறதுக்கு ஊற வச்ச கடலைப்பருப்பை நல்லா தண்ணியெல்லாம் கழிஞ்சு எடுத்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு கடலைப்பருப்பை தனியாக எடுத்து வச்சுப்போம். அடுத்து காரத்துக்கு தகுந்த மாதிரி மூணு காஞ்ச மிளகாய் இன்னைக்கு நான் சேர்க்குறேன். அதோட ஒரே ஒரு பச்சை மிளகாய் வாசனைக்காக சேர்க்குறேன். அடுத்தது தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஆர்க்கு கருவேப்பிலையும் இதோட சேர்த்துக்கலாம். இதை அப்படியே போட்டோம்னா நம்ம எடுத்து எடுத்து விட்டு எறிஞ்சிருவோம். இதுலன்னா நல்லா அரைப்பட்டுரும். கால் டீஸ்பூன் பெருங்காய பொடியும் சேர்த்து நல்லா
கொர கொரப்பா அரைச்சி எடுத்துக்கலாம்.
ஸோ நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொர கொரன்னு அரைக்கணும். இதை நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததுக்கு அப்புறமா கண்டெய்னர்ல மாத்திட்டு மேற்கொண்டு ஒரு ஆறுக்கு அளவு கருவேப்பிலையும் நம்ம தனியாக எடுத்து வச்சிருந்தோம் பார்த்தெல்லாம் கடலை பருப்பு அதையும் இது மேலே கொட்டி வச்சிடலாம். வடை இடும்பொழுது இதை நல்லா கலந்து விட்டு வடை போட்டுடலாம். இப்போ ஆம வடைக்கான மாவை அரைச்சி வச்சாச்சு. அடுத்து என்னன்னு பார்ப்போமா?
சுவாமி இடத்த தொடச்சு அங்கேயும் நாம விளக்கேத்திடலாம். வரேன் வரேன். இவ்வளோ சீக்கிரமா?
வந்துட்டோம்ல, இது ஏன்டா இதெல்லாம் போட்டுருக்க?
ஏ அப்பா சூப்பரா இங்க காட்டு வீடியோ எடுத்தாங்க. சூப்பரா இருக்குமா? ஏ எவ்வளோ அது? அப்பா அம்மா வருவாங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அவங்க கொஞ்சம் சீக்கிரமாவே ரீச் ஆயிட்டாங்க. பூவெல்லாம் நிறைய வாங்கிட்டு வந்தா சரி நாளைக்கு நம்ம யூஸ் பண்ணிப்போம் அப்படின்னு வச்சிருந்தேன். இப்ப போலி போட்டு எடுத்துடலாம். எப்படி நான் செய்யறேன் அப்படிங்கிறத வீடியோல நீங்க பார்த்தே தெரிஞ்சுக்கலாம். முதல்ல மாவை எடுத்து நன்னா அதை தட்டிக்கலாம். அதுக்கு நடுவுல நாம செய்து வைத்த பூர்ணத்தை நன்னா அமுத்தி கொடுத்து நாலா பக்கமும் மூடி அதை அழகா அழுத்தி கொடுக்கலாம். சம்டைம்ஸ் நீங்க பூரி கட்டையால கூட இதை பண்ணலாம், பட் கையாலேயே பண்ணினா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு நான் பண்ணினேன். என்னுடைய அம்மா பக்கத்துல இருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருந்தாங்க. ஆஹ் நான் ஒரு ரெண்டு தான் பண்ணினேன், மற்றதெல்லாம் அவங்க என்னோட பயங்கர எக்ஸ்பர்ட் அப்படிங்கறதுனால அவங்க ஹெல்ப் பண்ணி நான் எல்லாத்தையும் போட்டு முடிச்சேன். இந்த மியூசிக்கை என்ஜாய் பண்ணிட்டே பாருங்க. நான் சொன்ன அளவுகளுக்கு ஒரு ஏழு போலி வந்தது. அடுத்து நம்ம ஆம வடைகளையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். ஸோ நெய்வேத்தியத்துக்கும் எங்களுக்கும் தேவையான வடைகளை மட்டும் எடுத்துட்டோம். சாயந்தரம் அவ காலேஜ்லேருந்து வந்தோன்னா சூடா போட்டு தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிச்சம் மாவை எடுத்து வச்சுட்டோம். அப்ப அடுத்தது என்ன, பூஜை தான். வாங்கோ பார்க்கலாம்.
அப்போ போட்டுக்கோங்க.
நல்லா இருக்கா? ஆ சூப்பராக இருக்கா?
சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்காம்மா?
நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கா?
காட்டு.
முதல்ல அப்பா கொடுத்துட்ரு.
ஆமாம், எனக்கு எல்லாமே அப்பா தான். நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்காம்மா? ஆனால் கொஞ்சம் மெல்லிசா பண்ணியிருக்கணும்ல.
இல்லை
ஆ நல்லா இருக்கு.
அவ்வளோதான், நல்லா படு
இது மாதிரி இருந்தாலும் சரியா இருக்கும்.
ஆ படு டேஸ்ட்.
டேஸ்ட்டு.
அப்பாடா சூப்பர்.
இல்லை இது இது வந்து மெ- மெ- மெலிசா இருந்தா போட விரும்ப முடியாது இல்லையா?
வசிஷ்டர் வாயால் பிரம்மரிஷி பட்டம். நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. நான் கூட கெண்டு கெண்டுன்னு இருக்கும்னு நினைச்சேன்.
பண்ணாதான் ஒன்றும் இல்லை. நீ
ரொம்ப
ஆமா, அதான் சொன்னா.
ஸோ ஃபுல் சமையலும் முடிச்சாச்சு, பூஜையும் முடிச்சாச்சு, நைவேத்தியம் ஆயிடுத்து. ஒட்டுக்கா ஒரு தடவை எல்லாத்தையும் பார்த்துலாமா? வாங்க. மகா நைவேத்தியம் இப்போ தான் நைவேத்தியமாக வந்திருக்கு. களத்துக்கான பருப்பு சாம்பார் லைனுக்கு பெங்களூர் குக்கும்பர் இருக்கு இல்லையா, அது போட்ட ஃபஸ்ட் கிளாஸான சாம்பார். அண்ட் பீன்ஸ் தேங்காய் போட்ட கறி, ஆமாம் வடை. இதோட டேஸ்டிங் இப்போ தான் நீங்கள் பார்த்துருப்பேன். அடுத்து சூப்பரான நம்மளுடைய தேங்காய் போலி சமத்தையாக இருக்குது. இதுதான் இன்றைய சமையல். வாங்கோ சாப்பிடலாம். நட்பு தொடர பிரிம்ஸ் vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ vlog-ஐ பார்த்துருப்பேன். ரொம்ப பூரணமாக ஃபஸ்ட் கிளாஸான ஒரு திருப்தியான ஒரு நைவேத்தியமாக அமைஞ்சது. அப்பா அம்மா வந்து டேஸ்ட் பண்ணி அதுவும் ரொம்ப நல்லா இருக்குது. நான் எனக்கு கூட கொஞ்சம் வந்து கெட்டியாக போயிடுத்தோம் அப்படிங்கிற ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்தது அந்த போலியில். ஃபண்டாப்லஸாக வந்துடுத்தோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் வந்து ஆடியை பற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது. அது அடுத்த அடுத்த vlogல உங்களோட நான் நிச்சயமாக ஷேர் பண்ணுறேன். இதே மாதிரி அடுத்த vlogல சந்திக்கிற வரைக்கும் this is Priya Ramkumar signing off. Stay safe, stay healthy. Thanks for watching. Bye bye.